இறந்தவர்கள் அழுவது போல, என்னுடன் வா என அழைப்பது போல, மீண்டும் இறந்து போவது போல, இந்த மாதிரியான கனவுகள் வந்தா அதன் பாதிப்பு kanavu கண்டவர்களையும் பாதிக்கும். இறந்தவர்கள் அடிக்கடி உங்களுடைய கனவுல வந்தாலோ அல்லது ஒரு சில காட்சிகளை இறந்தவர்கள் மூலமாக நீங்க பார்த்தாலோ அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது. முதல்ல இறந்தவர்கள் அழுவதை போல காணக்கூடாது. இரண்டாவது, பசிக்குது, அதாவது இறந்தவங்க பசி அப்படின்னு நம்ம கிட்ட சாப்பாடு கேட்கிற மாதிரி நீங்க பார்க்க கூடாது. இறந்தவர்கள் கோபப்படுவது போல பார்க்க கூடாது. இறந்த நபர்கள் சடலமாக இருக்கும் பொழுது அந்த சடலம் மீண்டும் கண் திறந்து பார்ப்பது போல காணக்கூடாது. என்னுடன் வா அப்படின்னு உங்களையும் கூப்பிடுவது போல காணக்கூடாது. உங்களை திட்டுவது போல அல்லது உங்களை அடிப்பது போல துன்புறுத்துவது போல காட்சிகளை நீங்க பார்க்க கூடாது. மீண்டும் இறப்பது போல, அந்த iranthavar மீண்டும் இறப்பது போல நீங்க kanavu காணக்கூடாது. இறந்தவர்களின் உடல் எரிவது போல காணக்கூடாது. இறந்தவர்கள் அழுக்கான உடையில ரொம்பவுமே ரொம்பவும் கஷ்டப்படுற சூழ்நிலையில அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை பார்க்க கூடாது. இந்த மாதிரியான காட்சிகள் உங்க கனவுல இறந்தவர்கள் மூலமாக நீங்க kanavu கண்டீங்கன்னா இறந்தவர்களோட ஆத்மா கஷ்டப்படுது, அவங்க அமைதி இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.